Ranipet மாவட்டம் சோளிங்கர் அடுத்த போளிப்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட நெருஞ்சித்தாங்கல் கிராமத்தில் 25 மாணவ மாணவிகளை கொண்டு அங்கன்வாடி மையம் இயங்கி வருகிறது. இங்கு சேதமடைந்த பழைய கட்டிடத்தை அகற்றிவிட்டு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த நிலையில் பழைய கட்டிடத்தை அகற்றிவிட்டு அதே பகுதியில் 10,20,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி மையம் கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவிற்கு முன்னாள் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், மாவட்ட தொழில் வணிகத்துறை துணை இயக்குனர் ஆனந்தன் ஆகியோர் முன்னிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திக் தலைமை தாங்கினார். அவர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றியும் திறந்து வைத்தார். மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தண்டபாணி, துணைத் தலைவர் நாராயணன், ஏழுமலை, வார்டு உறுப்பினர்கள் எம்.ரவி, பெரியசாமி, ரவி, முனுசாமி, கார்த்திக், சக்கரவர்த்தி, ரமேஷ், வெங்கடேசன் மற்றும் பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.